யா சமீஉன் யா பஸீருன் யா ஜலாலுன் யா ஜலீலுன் யா கரீமுன் யா ரஹீமுன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்மாவுல் ஹுஸ்னாவின் தொடர் பயன்களில் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம அல் பாரி உ அப்படிங்கிற பயன் பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி பதினோரு பயன்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். எந்த பயன் வேணுமோ கண்டிப்பாக அதை ஓதி பலன் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கணும். அல் பாரி உ இதன் பொருள் புதிதாக உண்டாக்கக்கூடியவன். அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன்? தன்னுடைய படைப்புகளை மிகவும் அற்புதமாக படைச்சிருக்கான். உதாரணத்துக்கு மனிதர்களே எடுத்துக்கோங்க, ஒருத்தங்களுடைய முகம் இன்னொருத்தங்களுக்கு இல்லை. இது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம். நம்மளால் எத்தனை முகங்களை உண்டாக்க முடியும்? ஒரு நூறு முகங்கள் நம்மளால் உண்டாக்க முடியுமா? அதுக்கு மேலே நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் அல்லாஹு தாலா எல்லா முகத்திற்கும் இரண்டு கண்கள், மூக்கு, வாய் அதே தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு முகமும் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது இல்லைங்களா? இது கூட அல்லாஹு தாலாவினுடைய ஒரு அற்புதம். இதை நினச்சாலே நம்மளுடைய ஈமான் அதிகரிக்கும். இதனுடைய சிறப்பம்சங்கள் பாருங்கள். இந்த திருநாமத்தை வெள்ளி அன்னைக்கு, சரிங்களா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு நூற்றி ஒரு தடவை ஓதி மனசார நம்ம திக்ரு செஞ்சு வந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுவும் சாலிஹான குழந்தையை அல்லாஹ் கண்டிப்பாக பிறக்க வைப்பான். இன்னும் அவருடைய மரணம் நல்ல மரணமாக அமையும். ரொம்ப ஒரு மோசமான மரணம், திடீர் மரணம், ஆக்சிடெண்ட் மரணம், இந்த மரணங்களை விட்டும் அல்லாஹு தாலா அந்த மனிதரை காத்து அவருக்கு ஒரு நல்ல விதமான சுக்கூனான மரணத்தை தருவான் இன்ஷா அல்லாஹ். அதே போல் இதை தினமும் ஐநூறு தடவை ஏழு நாட்களுக்கு ஓதி வந்தாங்க அப்படின்னா எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி அல்லாஹு தாலா அவர்களுக்கான நோயை சுகமாக்குவான். இன்னும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகளை விட்டும் அல்லாஹு தாலா அவர்களை காத்திடுவான்.
இன்னும் யார் அல் பாரியூ அப்படிங்கிற இஸ்மை தொடர்ச்சியாக ஓதிட்டு வராங்களோ அவர்களினுடைய வெளிப்படையான இன்னும் அந்தரங்கமான அனைத்து குறைகளையும் அல்லாஹு தாலா நீக்குவான், அவரை பரிசுத்தப்படுத்துவான். சுபஹானல்லாஹ். அல் பாரியு அப்படிங்கிறது நம்ம எந்த அளவுக்கு பயன் பெறக்கூடிய ஒரு இஸ்மா இருக்குது பாருங்கள். எத்தனையோ பேர் இன்றைக்கி குழந்தைகள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உடம்பளவுலையும் அவர்களுக்கு கஷ்டம், அதே போல் மனதளவுலையும் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. கண்டிப்பாக அல் பாரியு அப்படிங்கிற ஒரு இஸ்மை நீயத்து வச்சு ஓதிட்டு வாங்க. அல்லாஹு தாலா கண்டிப்பாக குழந்தை பேரு பாக்கியத்தை தர வல்லவனாக இருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.